தெருவு பக்கம் ஒருத்தையும் ஆளை காணுமே. இந்த கிழவர் எப்படியா இருக்காரு ஏதா இருக்காருன்னு தெரியல. காலையில கொடாலிய போட்டுக்கிட்டதுல இருந்து வெளிநாட்டுல இருக்கிற மவனுக்கு போன் மேல போன் போகுது. நமக்கு ஒரு ஆளும் சொல்லி விடல. கிழவன் டிக்கெட் வாங்கிட்டாரா இல்ல உசுரோட தான் கிடக்காரா? போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரலாமா? கீதா, ஏ கீதா, உன்னை தான் பார்க்க வந்த நில்லுட்டி. இந்தா பக்கத்துல இருந்து தான் கூப்பிடுறோம், அப்படியே காதுல வாங்காத மாதிரி போறா பாரு. மலே வா வா வா, என்ன என் வீடு தேடி வந்திருக்க? ஏண்டி கீதா, எம்பிட்டு தூரம் தான் உன்னைய கூப்பிடுறேன். சொல்லு மாலே. இந்த என் மாமனார் கால்ல கோடாலிய போட்டுக்கிட்டாருல, அதான் ஒரு எட்ட போய் பார்த்துட்டு வரலாம்னு போறேன். ஐயா, நீயே இன்னும் போய் பார்க்கலையா? ஆ, உள்ளவ நீ வீட்ல இருக்கிற, ஆனா ஊருக்காரியெல்லாம் போய் உறவு கொண்டாடுறாளுவே. என்ன கீதா நீ, என்ன இது நியாயம்? மாலே யாரு சொல்ற? எவ போய் உறவு வைக்கிறா? அந்த சின்ன பொண்ணு வசந்தி தானே, அவ்வளவுதான் முத்து வச்சு வீடே கதின்னு கிடக்குறாளுவே. பரவ என்ன செய்யலாம்? அவ்வளவுலையே தான் சொல்றேன். உன் மாமனாரை பார்க்க வந்த உன் நாத்தனாகாரையும் அடிச்சு துரத்தி போட்டாளுவலாம். அந்த வீட்டுல என்னென்ன நடக்குது தெரியுமா? மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு ஐயோ ஊரையே கொலையில அடிச்சு போட்டாலும் போட்டு போடாளுவ. இவ குழம்பு வச்சு அவளுக்கு கொடுக்கறதும், அவ குழம்பு வச்சு இவளுக்கு கொடுக்கறதும். ஏண்டி நீ தான் முழு உறவுக்காரி, முழு சொந்தக்காரி, உன்னைய விட அவ்வளவு ரொம்ப உரிமை கொண்டாடுறவ. நாளைக்கு உன் மாமனார் செத்து போயிட்டாருன்னா அவ்வளவுதான் தண்ணி தூக்கி ஊத்துவாளோ போல இருக்கே. உங்களால சொல்றதெல்லாம் பார்த்தா நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பா போல. ஆமால, அந்த வீட்டுல என்ன நடக்குது எது நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சா கொஞ்சம் சொல்ல மாட்டே. ஐயோ கீதா, அதெல்லாம் சொன்னா நீ நெஞ்சு வலி வந்தே செத்துருட்டியே. நல்லா காதுல வாங்கிக்க. அந்த சின்ன பொண்ணையும் அந்த வசந்தியும் தயவு செஞ்சு முத்து வச்சு கூட சேர விடாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அவ்வளவு மூணு பேரும் ஒண்ணு கூடிக்கிட்டு உன் குடும்பத்தையே குட்டிச்சவர் ஆக்குறாளுவ. அதுதான் ஊருக்கு தெரிஞ்ச விஷயமா. அப்புறம் என்னட்டி நீ வேற தனியா சொல்ற? ஏய் சொல்றத முதல்ல காதுல வாங்கடி கேனச்சிருக்கி. இந்த பாரு, உன் குடும்ப சொத்து மொத்தத்தையும் அப்படியே அலேக்க ஆட்டைய போடலாம்னு முடிவு பண்ணிட்டாளவ. அம்பிட்டுத்த நீ இனி நடு ரோட்ல நின்னு பிச்சை எடுக்க வேண்டியதே. நான் சொல்றேன் நல்ல கவனமா கேட்டுக்க. நீ அப்படியே வெளிநாட்டுல இருந்து உன் புருஷன் பணம் அனுப்புனா போதும், வெளிநாட்டு ரூபாய வச்சுக்கிட்டு வர போற பண்டத்தை வாங்கி தின்னுபிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளார சீரியலை பாத்துக்கிட்டு கிடக்கலாம்ட்டு இருக்கிற. ஆனா உன் ஓரவத்தி இருக்கா பாரு முத்து வச்சு சரியான கைக்கறி. அவளை மாதிரி பொடி வச்சு பேசுறவ இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. அலே பளபளன்னு இழுக்காத, என்ன செய்யுதுன்னு சொல்லு உமாலே. இப்பவே எனக்கு பாதி நெஞ்சு வலி வந்த மாதிரி இருக்கு. நீ முழுசா சொன்ன நான் உசுரோட இருப்பேனா என்னன்னு தெரியல உமாலே. பாதிக்கே நெஞ்சு வலி வந்த மாதிரி இருக்கா, முழுசா சொன்ன உன் உசுரே போயிடும் பாரு. இதெல்லாம் சொல்றதுக்கு தான் அப்பப்ப உன் வீட்டு பக்கமா வந்த சாடைய என்னடி எப்படி இருக்க ஏதா இருக்க என்ன குழம்பு வச்சேன்னு கேட்பேன். நீ என்னமோ உன் வெளிநாட்டு பணத்தை நான் கேட்டு வர மாதிரி மூஞ்சி திருப்பிக்கிட்டு போவ அந்த பக்கம். மாலே இல்ல உமாலே, மன்னிச்சிரு உமாலே. நான் ஏதோ சரி நீ எதையோ பேச வரேன்னு நினைச்சுக்கிட்டு தான் உமாலே மூஞ்சி திருப்பிக்கிட்டு போனேன். சொல்லு உமாலே, என்ன உமாலே அவ்வளோ செய்யற அளவே ஏதோ சொத்துன்னு சொன்னீங்க. சொல்லு உமாலே, எந்த சொத்து உமாலே? நான் இருக்கிற இடத்தையா? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பாவி பையன் வேற, தம்பிக்காரன் எது கேட்டாலும் தூக்கி தூக்கி கொடுத்துருவானே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. இந்த கிழவர் வேற கோடாலியே கையில போட்டுக்கிட்டதுக்காக அஞ்சு நாளா போன் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. இந்த பதினஞ்சாம் தேதி எப்பவும் மாசம் மாசம் கரெக்டா நாலு வருஷமா அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் பணம் வந்துடும். இந்த மாசம் என்னன்னா அஞ்சு பைசா வரல. ஐயா அப்பனுக்கு செலவுக்கு பணத்தை அனுப்பி விட்டுட்டாரா என்னன்னு தெரியல உமாலே. என் கஷ்டத்தை நான் யாருக்கிட்ட சொல்லி அழுவேன். அடி சாக்க, மாசம் ஐம்பதாயிரம் அக்கௌண்ட்டுக்கு வருதா? ஆ,
அப்ப பெரிய கைகாரி தான் போல இருக்கு. அஞ்சா பத்தா கொடுன்னு சொன்னா கூட அப்படியே கஞ்ச பிசினாரியாட்டம் கையை விரிப்பேன். ஐம்பதாயிரம் வருதா? இனிமே நமக்கு லாட்டரி அடிச்ச மாதிரி தான். தேவையான பணம் குழு பணம் கட்ட இவகிட்ட ரூபா வாங்கிக்க வேண்டியதே. இதா என்ன செய்ய, உன்னைய என் கூட பிறந்தவளாட்டம் நான் சொல்றேன் கீதா, யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லாத சரியா? அவரு நானே முத்து பேச்சையும் தாந்த நெட்டச்சையும் பேசிக்கிட்டதை காதுல வாங்கினேன். அம்பிடுதேன், எனக்கு முழுசா சரியாவும் கேட்கல.
அதுதான் என்னன்னு சொல்லாண்டி. பேசிக்கிட்டாலுவே பேசிக்கிட்டாலுவேங்கிறிய தவிர என்ன எதுன்னு விவரத்தை சொல்ல மாட்டேங்கிறிய. சொன்னாதானே விளக்கமாத்த கொண்டு போய் அவளை வெளு வெளுன்னு வெளுக்க முடியும். நான் ஒருத்தி இங்க இருக்கையில சொத்துக்கு பங்கு போடுற பங்கு.
ஆமா, நீ இருக்க வீட்டுக்குள்ளேயே இருக்க, அங்க பங்கு போட்டு முடிச்சு புட்டாளுவ. பாரு, உன் மாமனார் கோடாலிய காலில் போட்டுக்கிட்ட பிறகு நீ அவரை போய் எட்டி கூட பார்க்கலையாமே.
ஆமாடி, அந்த கிழவரெல்லாம் எதுக்கு போய் பாத்துக்கிட்டு கிடக்கணும்? அதான் போகல. ஏன் அதனால என்னவா? அதுக்காகவா சொத்தை பிரிக்கிறாளுவ?
அதுக்காண்டி இல்ல, சொத்து மொத்தமா யார் பேர்ல இருக்கு அத மறந்துட்டியே மாட சாம்பிராணி. ஐயோ, எல்லாம் அந்த கிழவன் பேர்லயும் கிழவி பேர்லயும் தான் இருக்கு.
அப்ப மொத்தமா கொடுத்துட்டாங்களா அந்த முத்து வச்சுக்கிட்ட?
ஆ, இப்பதான் உனக்கு விவரமே வந்திருக்கு. இன்னும் எதையும் கொடுக்கல. இந்த பாரு, நீ எல்லாம் முடியறதுக்குள்ள கண்ணை முழிச்சுக்கிட்ட. நேரா போ சரியா? எடுத்ததும் தாம் தூம் தயத்தக்கன்னு குதிச்சுக்கிட்டு நிக்காத. அப்படியே காரியம் அவரை வரை காலை பிடிக்கணும். என்ன புரியுதா? காரியம் அவரை வரை கம்முன்னு கணக்கச்சிதமா கதையை முடிச்சுட்டு தான் நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வர. பாவம் உன் புருஷங்காரரு எங்கேயோ போய் கஷ்டப்படுறாரு. ஆனா நீ அதை பத்தியெல்லாம் எதுக்கும் கவலைப்படாம அவரு ரூபா சம்பாரிச்சு கொடுக்கறத மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியா சுத்திட்டு கிடக்குற. ஏண்டி, போன மனுஷன் திரும்பி வந்து எங்கடி என் வீட்டு சொத்தெல்லாம்னு கேட்டா என்னடி சொல்லுவ? சொல்லு. இதை பாரு, இப்ப எல்லாம் உன் மாமனார் கையிலயும் மாமியார் கையிலயும் தான் இருக்கு. இப்ப வேற உன் மாமனாருக்கு கோடாலியில காலு பொழந்துக்குச்சு. அதுக்கு காரணமும் நீ தான். நேரா ஓடி போய் உன் மாமனார் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. இந்த கிழமை மன்னிக்கிற ஆளெல்லாம் இல்லையே, நான் அந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு நல்லது செய்யலையே. என்னடி ஐயே, மன்னி காட்டி கதறு, கை காலை பிடிச்சி கையை பிடிச்சி கதறி அழுவு கட்டு பிடிச்சி பிறண்டு உருளு. அழுதாச்சும் காரியத்தை சாதிச்சுக்கணும். நமக்கு சொத்து தான் முக்கியம், புரியுதா? இந்த பாரு, அப்போ மன்னிச்சிருவாங்க. அப்புறம் பிறகு உடனே உன் மாமனாரையும் மாமியாரையும் உன் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துரு. கூப்பிட்டு வந்த கையோட நல்ல கறியை மீனை எடுத்து ஆக்கி போடுற. ஆக்கி போட்டு பகல உன் கைக்குள்ள போட்டு வச்சுக்க. நீ எப்படி தாங்குறேன்னு பார்த்துப்புட்டு அந்த முத்து பேச்சையை சுத்தமா மறந்துடணும்.
மலே மலே, இதோட நிப்பாட்டே. இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ சொன்ன வரைக்கும் போதும், இடத்த காலி பண்ணு. என் வீட்டு குடும்பத்தை பத்தி நீ பேசாத சரியா? சொத்துக்கு பங்கு போடால சொத்துக்கு.
அடியே பாத்தியா? சீ, எல்லாம் என்ன சொல்றது, எல்லாம் கதை கேட்கற வரைக்கும் கேட்டுப்புட்டு நம்ம முகர கட்டையிலே காரித்துப்புட்டு போறா. அலே, உனக்கு நல்லா வேணுமிட்டே வேணும். பாம்புக்கு பாலை ஊத்தி வச்சாலும் அது கொத்தும்னு தெரியாம அவகிட்ட போய் சொன்ன பாரு. பேங்க் அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் மாசம் மாசம் பணம் வருது, ஏதோ ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கலாம்னு நினைச்சோம். ஆனா அவகிட்ட நம்ம சால்சாப்பு வேலையெல்லாம் பலிக்காது போலயே. இதுவே அந்த முத்து பேச்சி வீட்டுக்கு போயிருந்தா ஏதோ இருக்கிறத கையில கொடுத்து வயிறார சோறாவது போடுவா. என்னால இன்னைக்கு ஒரு குடும்பம் கெட போகுது. என்ன செய்ய? இந்த விஷயத்தெல்லாம் நான் தான் சொன்னேன்னு எவளுக்கும் தெரிஞ்சது அவ்வளவுதான். என்னைய அடிச்சே கொண்டு போடுவாளுவ. மலே, இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த ஊர் பக்கம் தலை வச்சு படுக்காத. ஒழுங்கா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஆத்தா வீட்டோட ஓடி போயிடு.
இந்த ஒரு மணிக்கு உக்காந்தீங்க. இந்த செத்த நாழடி கீரையை சுண்டுனதுக்கு அப்புறம் சோறு சாப்பிடலாம்னு சொன்னீங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கீரையை கிள்ளி முடிக்கிறதுக்குள்ள மணி மூணு ஆயிடுச்சு. இன்னும் எப்படி நேரம் தான் நானும் பாக்குறேன். உன்னைய நம்பி உன் வீட்டுக்கு சாப்பிட வந்தேன் பாரு, அதுக்கு என்னைய சொல்லணும். ஹ, என் வீட்டு கிழைய வச்சிருந்த கருவாட்டு குழம்பையே நான் சாப்பிட்டுருக்கலாம்.
வசந்தி, ஆக்க பொறுத்தவ ஆற பொறுக்க மாட்டாப்லையே. வெறும் சாப்பாட்டை போட்டு சாப்பிடுன்னு சொன்னாலும் அதுக்கும் ஆகான்ற. அப்புறம் இந்த கீரை சுண்டி தரேன்னு சொல்றேன், அதுக்கும் உன்னால பொறுத்திருக்க முடியல. பேசாம எங்களை வாய் பாக்கிறதுக்கு நீயே ஒரு பக்கம் கீரை எடுத்து கிள்ளிருந்தா இந்நேரத்துக்கு வேலை முடிஞ்சிருக்காதே.
ஆ, நீங்க கிள்றத பாக்குறதுக்கே எனக்கு கழுத்து வலிக்குது. அப்புறம் நான் கீரையை கிள்ளிக்கிட்டு கை வலி கழுத்து வலியோட உட்காந்துருக்கிறத.
முத்து பேச்சியே, என்ன மத்தியான சாப்பாடு வேலை இன்னும் முடியல போலயே.
மாமா சாப்பிட வந்துட்டீங்களா? அந்த இந்த சத்த நாடி தான் மாமா அந்த கீரையை மட்டும் சுண்டிட்டு வரேன். கொஞ்சம் பொறுத்திருக்கீங்களா? ரொம்ப பசி அடிக்குதே என்ன?
பசியெல்லாம் இல்லம்மா, நீ வேலையை பாரு வேலையை பாரு. பாவம், நீயும் ஒத்தையில கடந்து எவ்வளவு வேலையை தான் செய்வ.
என்ன மைனரா, மருமக தான் ஒத்தையில கடந்து வேலை பாக்குதே, நீங்க எதுவும் கூட மாட செஞ்சு கொடுக்கறதே?
ஏண்டி ஏன் என் மாமனார் எனக்கு என்ன எதுவும் செய்ய மாட்டாரு? செத்த என் மேலுக்கு முடியலன்னு சொல்லிட்டா போதும், சிட்டா பறந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருவாங்க. உன் வீட்டு ஆளுக மாதிரி கிடையாது, புரியுதா?
உனக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை, இப்படி ஒரு மாமனாரும் மாமியாரும் கிடைச்சிருக்காங்க. எங்க ரெண்டு பேருக்கும் தான் அமைஞ்சிருக்க ராட்சசிங்க.
அம்மாடியே, இந்த கொஞ்ச நேரம் நான் அப்படியே படுத்து எழும்புறேன். சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சிட்டு நீங்க சாப்பிட்டுட்டு பிறகு எனக்கு சாப்பாடு கொடுங்க, சரியா?
இந்த மாமா மாமா தூங்கிடாதீங்க, உங்களை தூக்கத்துல எழுப்ப முடியாது வேற. இந்த இந்த அஞ்சே நிமிஷம் தான். வசந்தி முடிஞ்சிருச்சாடி? ஏக்கா முடிச்சுக்கிட்டே இருக்கா, முடிச்சுக்கிட்டே இருக்கா, இரு இரு. என்ன கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதே.
நான் படுத்திருக்கேம்மா, உடம்புலாம் ஒரு மாதிரி அசதியா வருது.
ஏன் மாமா என்னாச்சு? எதுவும் வெண்ணி போட்டு வரட்டுமா? தலையை எதுவும் வலிக்குதா? சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இந்த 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 தொட்டில கட்டி நீ தாளாட்டவே செய்வ, அவருக்கு ஒண்ணும் இல்லையா? வா, வெக்கையில அவரு செத்த படுத்து தூங்குறேன்றாரு.
இவ ஒருத்தி எது கேட்டாலும் ஏதாவது தமாசை பண்ணிக்கிட்டே இருப்பா. மாமா மாமா.
என்ன வசந்தி, கோளறு பிடிச்ச கீதா இங்க வந்திருக்கா? என்ன குழப்பத்தை உண்டாக்க வந்திருக்கான்னு தெரியலையே.
அதானடி, ஏன்னா இந்த வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க மாட்டேன், இந்த வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேன்னு சொன்னவ. மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க. நான் எம்பிட்டு பெரிய தப்பு பண்ணிருக்கிறேன் இப்பதான் மாமா புரிஞ்சுக்கிட்டேன். மாமா உங்களை கூட இருந்து தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா இருக்கிறவங்களை நான் எப்படி பாத்துக்கணும்? ஆனா இப்படி யாரோ ஒருத்தி மாதிரி மூணாவது மனுஷியாட்டம் நான் என்னன்னு கூட கண்டுக்கலையே. என்னை மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க மாமா.
ஆமா கீதா, என்னம்மா என்ன என்ன பிரச்சனை? ஏன் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறீங்க? என்ன தப்பு பண்ணீங்க? உங்களை மன்னிக்கிற அளவுக்குலாம் நான் பெரிய மனுஷன் இல்லம்மா.
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா. நீங்க யாரு? இந்த வீட்டுக்கு கொலசாமி, எங்களுக்கு கடவுள்.
என்ன ஏக்கா உன் ஓரவத்தி ஓவரா பில்டப் பண்ணிக்கிட்டு நிக்கிறா?
ஏட்டி சும்மா இரு, எனக்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. செத்தா கூட இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சொன்னா திடீர்னு இப்ப ஏன் வந்து நாடகத்தை நடிச்சுக்கிட்டு நிக்கிறா? ஒருவேளை நெசமாலும் நல்லவளா தெரிஞ்சிட்டாலோ?
தெரியலையே. கிழவருக்கு காலில் அடிபட்டதுன்னு யாரும் ஊருக்காரங்க வெளிநாட்டுல இருக்கிற அவ புருஷனுக்கு போன் பண்ணி சொல்லி அந்த மனுஷன் எதுவும் பணம் அனுப்புறதை நிப்பாட்டிட்டாரா என்ன?
இருக்கலாம் இருக்கலாம், அப்படி இருந்தாதான் இவ இங்க வருவா. இல்லனா இவ எதுக்கு இந்த பக்கம் வரப்போறா? மாமா காலு இப்ப எப்படி மாமா இருக்கு? காலை காமிங்க. எனக்கு அங்கதானே, என்னாலதானே உங்களுக்கு இப்படி ஒரு காயம் வந்துச்சு. நான் செத்த வெறுவு உடைச்சு போடுங்கன்னு சொன்னதால தானே மாமா உங்களுக்கு இப்படி ஆச்சு. மாமா ஆஸ்பத்திரிக்கு போனீங்களே, வாங்க மாமா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
காலெல்லாம் சரியா போயிடுச்சுமா, அதெல்லாம் ரெண்டு நாளே சரியா போயிடுச்சு. காலை விடுமா, என்ன பழக்கம் இது காலை பிடிச்சுக்கிட்டே?
நீங்க என் சாமி மாமா, உங்க காலை பிடிக்கிறதுல ஒரு தப்பு கிடையாது.
முத்து பிச்சைக்கா நல்லா கேட்டுக்க. நீ தான் இப்படி நல்லா மாமா மாமான்னு பேசுன, ஒரு நாளாச்சும் இப்படி எல்லாம் பேசுறப்பியா? அப்படியே பாரு, ஐம்பது கிலோ ஐஸை கொண்டு வந்து தலையில வைக்கிற மாதிரி வைக்கிறா. சாமி அவளை சாமி.
அம்மா, நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடி வந்திருக்கேன். நீங்க மன்னிச்சு என்னைய உங்க மருமகளா இல்ல உங்க மகளா ஏத்துக்கணும்.
என்னன்னு சொல்லுமா, எந்த தப்பும் பண்ணல. நான் கை தவறி கோடாலியே போட்டுக்கிட்டதுக்கு நீ என்ன பண்ணுவ? தம்பி பெரியவன் எதுவும் சொன்னானா? அவனுக்கு போன போடு, அவன் உன்னை எதுவும் பேசியிருப்பான், அதனாலதான் நீ வந்து இப்படி புலம்புற.
ஆமா, அவர் உங்களுக்கு காலப்படி ஆனதுன்னு தெரிஞ்சதுல இருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல மாமா. அத்தியடி, இதுதான் சங்கதி. ஆமா, இனியே நீங்க ஒரு நிமிஷம் கூட ஒண்ணு இல்லாத இந்த வீட்டுல இருக்க தேவையில்லை மாமா. வாங்க மாமா, நம்ம வீட்டுக்கு போலாம். அதுதான் மாமா நீங்க வாழ்ந்த வீடு. எனக்காக தான் நீங்க அந்த வீட்டை விட்டுட்டு வந்து இங்க இருக்கீங்க. இந்த கொசுக்கடியிலே இந்த சாக்கடைக்குள்ளே எங்க கிடக்கணும்னு என்ன மாமா அம்புட்டு பெரிய மாளிகையை கட்டி வச்சுட்டு இங்க வந்து ஏன் மாமா கஷ்டப்படுறீங்க? அத்தை எங்க மாமா? அத்தை எங்க? வாங்க மாமா, கையோட உங்களை கூப்பிட்டு போகவே வந்திருக்கேன். அத்தியா, இம்புட்டு பிரச்சனையிலேயே உங்களுக்கு என்னைய குத்தம் சொல்லலைன்னா தூக்கமே வராது போல. நீ அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணும்னே வந்திருக்கா. ஏன் என் வீட்டுக்கு என்னவா கொசுக்கடியா சாக்கடியா? இவ அப்படியே சக சக சக்கன்னு ஏசிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பேசுறா.
ஆ, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அவ வீட்டுல ஏசி தான் வாங்கி மாட்டிருக்க.
ஏசி மட்டுமா இருக்கு அவ வீட்டுல? என்ன ஒப்பனையா இருக்கா தெரியுமா? எல்இடி டிவி, பெரிய பிரிட்ஜி, வாஷிங் மிஷினு, எப்பா சோறாக்க கூட ஆள் வச்சுக்கோ போல இருக்கு. மாசம் ஐம்பதாயிரம் வாங்குறல்ல.
அம்மா, நீ மனம் திருந்தி வந்ததே போதுமா, நாங்க அங்க வரணும்னு அவசியம் கிடையாது. பாப்பா உன்னை வந்து பாத்துட்டு போறோம். என்ன இப்ப?
இல்ல மாமா, உங்களுக்கு முத்து பேச்சு தான் முக்கியம். மூத்த மருமக எப்பவுமே இலக்காரக்காரிதே. என்னை எப்பவுமே நீங்க கேவலமா தான் நினைப்பீங்க.
யாருமா அப்படி எல்லாம் சொன்னது? எனக்கு ரெண்டு மருமகளும் ஒண்ணுதான். ஏன் இருந்தா என்ன, முத்து பேச்சியா இருந்தா என்ன, ரெண்டு பேரும் சமம் தான் எனக்கு. இந்தா இங்க பேர பிள்ளைய கூட இருந்துவிட்டேன், அந்த பிள்ளையோட என்னை விட்டு இருக்காதுவ. நான் இங்கனுக்குள்ள இருந்துக்கிறேம்மா.
ஏன் மாமா, என் வீட்டுல வந்து தங்க கூடாதா? இல்ல நான் தான் முத்து பேச்சு உங்களை பாத்துக்கிற மாதிரி பாத்துக்க மாட்டேனா? சொல்லுங்க மாமா. எவ்வளவு எங்க வந்து இருக்கா அவ்வளவு வருஷம் சொல்லி கொடுக்கறது நம்ம குடும்பம் இப்படி ஆவறதுக்கு காரணம். கல்யாணம் ஆன புதுசுல நீங்க பெரிய மருமவள பெரிய மருமவள நான் எம்பிட்டு பிரியமா இருந்தீங்க. ஆனா இப்பெல்லாம் சுத்தமா என்னைய மறந்து போட்டீங்க மாமா. வாங்க மாமா, வாங்க போலாம். ஏன் மாமா, அதான் கூப்பிடுறாங்கல்ல அக்கா, போக வேண்டியதுதானே. கொஞ்ச நாளைக்கு போய் அங்கேயே இருந்துட்டு வாங்க. முத்து பேச்சே சொல்லிட்டா அவ சொன்னாதான் வருவீங்களா மாமா?
அவ நாடகம் தெரியாத நீ வேற என்கா கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க.
இல்லட்டி, அவ கூப்பிட்டுட்டு போய் வச்சு என்னதான் பண்றான்னு பாக்கணும். என்னைக்கு இல்லாத பாசம் இன்னைக்கு என்ன திடீர்னு பத்துக்கிட்டு வருது அவளுக்கு? இருக்கட்டும் இருக்கட்டும், எதுக்கு அழைச்சிட்டு போறான்னு தெரிஞ்சுக்க வேணாமா இல்லையா?
அம்மாடி என்னம்மா கோமா? அது எப்படிம்மா உன்னையும் என் மௌனியும் விட்டுட்டு நாங்க போயிடுவோம்? நான் என் உசுரே போனாலும் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
அப்ப காலம் முழுக்க இங்கே உட்காந்து எங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கலாம்னு பாக்குறீங்களா? உங்க பெரிய மருமக வீட்டுக்கு போய் நாலு நாள் தங்கிருங்க. உங்களுக்கு நானே சோறு பண்ணணும்னு என் தலையில எழுதிருக்கா என்ன?
என்னம்மா இப்படி பேசுற?
மாமா, இப்படி ஒரு பேச்சு வந்ததுக்கு பிறகுமா நீங்க இங்க இருக்கணும்? உங்களை பாத்துக்க நான் இருக்கேன் மாமா. வாங்க போலாம் நம்ம வீட்டுக்கு.
பேச்சி.
அதுவும் உங்க மருமவ தான், நானும் உங்க மருமவ தான். இப்போ நீங்க போகாம விட்டுப்புட்டீங்கன்னா என் மேலதான் தப்பு வரும். தயவு செஞ்சு உங்க காலில் விழுந்து வேணா கேக்குறேன். நீங்க போய் உங்க மூத்த மருமக கூட கொஞ்ச நாள் இருங்க மாமா. இந்த சாக்கடைக்குள்ளேயும் இந்த கொசுக்கடைக்குள்ளேயும் நீங்க கஷ்டப்பட்டது போதும். இருந்து வாங்க மாமா. மகரக்கட்டையை பார்த்து என்ன ஆக போகுது? ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாதவ. இந்த காலில் அடிபட்டது கூட மெடிக்கல்ல மருந்து வாங்கி தான் கொடுத்தாலுமே ஆஸ்பத்திரிக்கு எங்கேயும் அழைச்சிட்டு போலியாமே. முதல்ல வாங்க, அத்தைக்கு உங்களுக்கு புல் பாடி செக்கப் பண்ணணும். உங்களுக்கு எதுவும் நோய் நொடி இல்லாம நான் பாத்துக்கிறேன். சாம்பார் ரசம் சாம்பார் ரசம்னு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு கடையில இருந்து பிரியாணி ஆர்டர் பண்ற மாமா. வாங்க போலாம், நம்ம வீட்டுல சாப்பிடலாம். அடியே, நீங்க ரெண்டு பேரும் என் ஓரவத்தி கூட சேர்ந்துகிட்டு என்னென்ன பண்றீங்கன்னு எனக்கு எல்லாம் தெரிய முடியே. வர முத்து பச்சே, இவ்வளவு கூட சேர்ந்துக்கிட்டு தானே நீ ஆடுற?
ஆயிரம் தான் இருந்தாலும் இது நம்ம குடும்பம். நானும் இப்படி நாளும் சரி எதுவும் கேட்க கூடாது பேசக்கூடாதுன்னு பொறுத்து போய்கிட்டே இருந்தேன். ஆனா இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன். கூட்டு சேர்றீங்களா கூட்டு? உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடி. என் குடும்பத்தையே உடைக்கவா பாக்குறீங்க? கீதா, உனக்கு எதுவும் கோவம் இருந்தா என்கிட்ட காட்டு. அவ்வளவு எதுக்கு நீ பேசுற? காமிக்கிறேன்டி காமிக்கிறேன். இந்த கீதா யாருன்னு இனிமே காமிக்கிறேன்.
என்னக்கா இவ இப்படி பேசிட்டு போறா?
எதுவும் பெரிய சனியனை இழுத்து விட போறேன்னு நினைக்கிறேன்.
இவளை விடவா தனியா சனியன்னு ஒண்ணு இருக்கு.
ஏக்கா, நீ எதுக்கு உன் மாமனார கோவமா பேசி அனுப்பி விட்ட?
போட்டுப்படி அந்த மனுஷன் மூத்த மருமக எப்படிதான் பாத்துக்கிறாங்கன்னு நாமளும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஒரு நாள் முழுசா வச்சு சோறு போட மாட்டா, ஹோட்டல்ல பிரியாணி வாங்கி தரலாம்.
காரியம் ஆகணும்னா காலை பிடிக்கிற கேசடி அவ என்ன பிளான் போட்டு வச்சிருக்கானதான் ஒண்ணும் புரியல.
கண்டுபிடிக்காமலா விட்டுடுவோம். சீக்கிரத்துல அவ புட்டெல்லாம் வெளியில வராம போயிடுமா என்ன? என்னைக்கா இருந்தாலும் பல நாள் திருட ஒரு நாள் மாட்டி தாண்டி ஆகணும். என் மாமனார் கையில நல்லா மங்கு மங்குன்னு குத்து வாங்குவா பாரு.
போய் போய் உன் மாமனார கூப்பிட்டுட்டு போறா பாரு. இந்த மனுஷன் பாவம், அவளை போட்டு என்ன பாடுபடுத்தி எடுக்க போறாருன்னு தெரியல.
ஏக்கா, அவரு உன்னையே சித்திரவதைப்படுத்தின ஆளு, இதாவ சும்மா விட்டுடுவாரு.
இதுக்கு தாண்டி நான் அவரை அங்க அனுப்பி வச்சேன். கண்டிப்பா கீதாவுக்கு ஒரு பாடத்தை படிச்சு காட்டிட்டு தான் வருவாரு பாரு அவரு.
சரி சரி சரி, பேசுனதெல்லாம் போதும். பசியா மறுத்து போயிடுச்சு. கீரையை சுண்டுவே சுண்ட மாட்டியா? எனக்கு இருக்கிற பசிக்கு அப்படியே பச்சை கீரையை சாப்பிட்டாலும் சாப்பிட்டுடுவேன்.
சின்ன பொண்ணே, அவ என்ன கவலையில இருக்கான்? நீ எந்த கவலையும் இல்லாத சோறு சோறுன்னு எப்படி எப்படி அதை பத்தி மட்டுமே யோசிக்கிற?
ஏக்கா, எந்த கவலையா இருந்தா என்ன? ஆமா, எதுக்காக பிறந்தோம்? நல்லா சாப்பிட்டுட்டு நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கதானே. எல்லா கவலையும் எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் சரியா போவதான் போகுது. அதுக்காண்டி ஒரு வேளை சாப்பிடாம கடந்து இந்த உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கெடுத்துக்கிட்டு நிக்கவன். என்னதான் ஆனாலும் சரி, தலையா போனாலும் சரி, சோறு தான் முக்கியம்.
ஏ வசந்தி, இந்த கீரை கிள்ளுனது போதும், வா கொண்டு போய் தாளிச்சு இவளுக்கு கொஞ்சம் சோத்த கொடுக்கும்.
முத்துப்பேச்சி,
என்னங்க
அப்பாவை மைனி கூட அனுப்பிட்டியாமே?
அதுக்குள்ள செய்தி வந்துருச்சா? ஆமா ஆமா, உங்க மைனி தான் வந்து கூப்பிட்டாங்க.
அவங்க கூப்பிட்டா நீ ஏன்டி அனுப்புன?
ஏமாமா, உங்க மைனிகாரி வந்து கூப்பிட்டுட்டு போனதுக்கு எதுக்கு இந்த அக்காவை பேசுறீங்க?
சும்மா இருங்கம்மா. நீங்க தான் இவ கூட சேர்ந்துகிட்டு இவளுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. ஒரு நாள் அந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காத என் அப்பா இப்ப எப்படி அவங்க கூட போனாரு சொல்லு முத்து பேச்சி. அப்படி என்ன என் அப்பா உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு?
என்னங்க கேள்வி இது? ஒரு நாளும் அவரை நான் கஷ்டம் கொடுக்கறவரை நினைச்சதே இல்லையே.